மதுரையில் தண்ணீர் வசதி செய்து தரக்கோரி குடிசை மாற்று வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
மதுரை மாவட்டத்தில் பரவலாக வீடுகளின்றி வசிக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரு வீடுகள் அமர்த்தி கட்டி கொடுக்கும் திட்டத்தின் கீழ் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மதுரை மாவட்ட மேலூர் அருகே தெற்கு புளியம்பட்டியில் நானூறு வீடுகள் கொண்ட ஒரு அடுக்குமாடி குடியிருப்பானது கட்டி முடிக்கப்பட்டு ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக திறப்பு விழா காணப்பட்டது. அதில் மதுரை மாவட்டத்தில் வீடுகளின்றி பரவலாக வசித்த வசிக்கக்கூடிய மக்கள் கணக்கெடுப்பின்படி ஒரு நானூறு குடும்பங்கள் அவர்கள் குடியமர்த்தப்பட்டார்கள். அதில் தற்போது முன்னூத்தி ஐம்பது குடும்பங்கள் தற்போது வசித்து வருகிறார்கள். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா நான்கிலிருந்து ஆறு பேர் வரைக்கும் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அந்த குடியிருப்பிற்கு தேவையான பாதாள சாக்கடை வசதி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்ய வேண்டும் என்பது கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக அந்த மக்கள் முன்னெடுக்கும் ஒரு கோரிக்கையாக இருந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் அந்த குடியிருப்பு பகுதியின் பின்புறத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குப்பை கிடங்கை அகற்ற வேண்டும். அவ்வப்போது தீ வைத்து தீ வைப்பதனால் மூச்சு திணறல் ஏற்படுகிறது, நுரையீரல் பாதிப்புகள் ஏற்படுகிறது என்று ஒரு நீண்ட நாள் கோரிக்கையும் வைத்திருந்தார்கள். ஆனால் இந்த கோரிக்கையின் மீது ஒன்றரை ஆண்டுகளாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் வாயிலாக அங்கு நான்கு நான்கு ஆழ்துளை கிணறுகள் இருக்கிறது. அந்த நான்கு ஆழ்துளை கிணறுகளில் தண்ணீரானது அந்த அந்த வீடுகளுக்கு அந்த குடியிருப்புகளுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் மூன்று கிணறுகளில் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்ததன் காரணமாக மூன்று கிணறுகளில் தண்ணீரானது இல்லை. அதனால் மோ மின் மோட்டார்கள் இயக்கப்படாமல் உள்ளது. ஒரே ஒரு ஆழ்துளை கிணறின் வாயிலாக குடிநீரானது விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. குடிநீர் மற்ற மற்ற பயன்பாடுகளுக்காக அந்த தண்ணீரானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த அது முன்னூத்தி ஐம்பது குடும்பங்களுக்கும் போதுமானதாக இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து பல நாட்களாக அவர்கள் அந்த குடிசை மாற்று வாரிய அதிகாரிகளுக்கு தொலைபேசி வாயிலாக அந்த மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதிகாரிகள் நேரில் வந்து பார்வையிடலை பார்வையிடவில்லை. குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பிலும் எந்த மாதந்தோறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்கிறார்கள். அவர்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்போது தண்ணீர் பற்றாக்குறையின் காரணமாக அவர்கள் பிற இடங்களுக்கு வாடகைக்கு செல்லக்கூடிய சூழல் இருக்கிறது. ஏழை எளிய மக்கள் அந்த வாடகைக்கும் செல்ல முடியாத ஒரு சூழல் இருப்பதாக கூறி தற்போது மதுரை கே கே நகரில் இருக்கக்கூடிய மதுரை மா மதுரை மாவட்ட குடிசை மாற்று வாரிய மண்டல அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். ஏராளமான பெண்கள் உட்பட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டோர் தற்போது அந்த மண்டல அலுவலகத்தை இயங்க விடாமல் அந்த அலுவலகம் முழுவதாக பரவலாக அமர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களை பொறுத்தளவிற்கு கடந்த ஒரு வாரமாக அதிகாரிகளுக்கு நாங்கள் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொள்ள முயற்சித்தோம். ஆனால் எந்த அதிகாரியும் எங்களுடைய தொலைபேசியை எடுக்கவில்லை.
இந்த ஒரே ஒரு ஆழ்துளை கிணற்றில் வரக்கூடிய நீரை வைத்துத்தான் முன்னூத்தி ஐம்பது குடும்பங்களும் சமமாக பங்கிட்டுக் கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் பலமுறை முயற்சித்தும் பலமுறை அங்கிருக்க உள்ளூரில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் மற்றும் பிற பிற அதிகாரிகளிடம் சொல்லியுமே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அந்த நிலையில்தான் தற்போது நாங்கள் மேலூரிலிருந்து பயணப்பட்டு இங்கு வந்து இந்த முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுவதாக வேதனையுடன் நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே உடனடியாக இந்த குடிநீர் பிரச்சனை மற்றும் அந்த அடிப்படை வசதிகள் பிரச்சனைக்கு தீர்வு காணும் விதமாக அதிகாரிகள் உடனடி தீர்வு காண வேண்டும் என்பதுதான் இவருடைய கோரிக்கை. அதனை மையப்படுத்தித்தான் இந்த போராட்டத்தை தற்போது தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். ஏறத்தாழ ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அந்த போராட்டமானது நடந்து வருகிறது. தற்போது அதிகாரிகள் வெளியே ஆய்வுக்காக சென்றிருப்பதனால் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த முடியவில்லை. அவர்களுக்கான தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரிகள் வந்தவுடன் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அவங்க எடுப்பது எடுக்க இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் எங்களுடைய தண்ணீர் தேவையை உடனடியாக பூர்த்தி செய்ய வேண்டும். அதற்கான முன்னெடுப்பைத்தான் நாங்கள் போராட்ட காரணமாக மாற்றி இருக்கிறோம் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.
குடியிருப்பிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அனைவருக்கும் வீடு வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட நானூறு வீடுகள், கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு மக்கள் அங்கே குடியிருந்து வருகிறார்கள். அங்கே எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இதுவரை திறம்பட செய்து தரவில்லை. குறிப்பாக சாக்கடை வாய்க்கால்கள் அமைக்கப்படாமல், முறையான சாலைகள் அமைக்கப்படவில்லை. மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவையான தண்ணீர் முழுமையாக வழங்கப்படாமல் மூன்றே நான்கே நான்கு போர்வெல் மட்டும் அமைக்கப்பட்டு இன்றைக்கு வறட்சி பகுதியாக இருப்பதனால் இன்றைக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக அங்கே தண்ணீர் இல்லாமல் மக்கள் வெளியிலிருந்து தண்ணீரை விலக்கி வாங்கி பயன்படுத்தக்கூடிய சூழல் வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இது சம்பந்தமாக முதலமைச்சர் தனிப்பிரிவு வரை நாங்கள் மனு அளித்திருக்கிறோம். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. அதிகாரிகள் அங்கு நேரடியாக வருகை தந்து ஆய்வு செய்கிறார்கள், பார்வையிடுகிறார்களே தவிர இதற்கு இதுவரை இன்னும் தீர்வு காணப்பட தீர்வு காணப்படவில்லை. அந்த நகராட்சியில் போய் நாங்கள் கேட்டோம் அப்படின்னா நகராட்சி நிர்வாகிகள் எங்களிடம் முறையாக சமர்ப்பிக்கவில்லை என்று தகவல் வழங்குகிறார்கள். இங்கே நம்ம பொறியாளர் அரு அவர்களை சந்தித்து கேட்ட பொழுது நாங்கள் ச முறையாக சமர்ப்பித்து சமர்ப்பித்து விட்டோம், ஆனால் அவர்கள்தான் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று மாறி மாறி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள் எங்களோடு நேரடியாக வரும் வரை நாங்கள் வீட்டிற்கு திரும்ப போவதில்லை. ஏனென்றால் தண்ணீர் இல்லாமல், தண்ணீர் என்பது <clears throat> எவ்வளவு பெரிய அத்தியாவசிய தேவை. தண்ணீர் இல்லாமல் அங்கே மக்கள் குடியேற முடியாது. ஆகவே ஆகவே இதற்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை அலுவலகத்திலேயே எல்லோரும் குடியேறுவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நூறு நபர்கள் அங்கிருந்து வந்திருக்கிறோம். இன்னும் கிட்ட இரநூறு நபர்களுக்கு மேல் வாகனத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதிகாரிகள் எங்களோடு வந்து நகராட்சி அதிகாரிகளை நேரில் சந்தித்து அந்த முறையாக ஆவணங்களை சமர்ப்பணம் செய்து அங்கே தேவையான தண்ணீர் கிடைப்பதற்கு வழிவகை செய்யவில்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தொடரும்.
நாங்கள் வந்து அங்கே குடி வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கிட்ட ஆகுது. இன்ன வரைக்கும் எங்களுக்கு வந்து ப்ராப்பராக எந்த ஒரு இதுவுமே பண்ணி கொடுக்கல. நிறையா பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்குது. ஒன்றரை லட்சம் ஒன்றே முக்கால் லட்சம்னு சொல்லிட்டு எங்களை ஆசை காட்டி இங்கே வந்து இந்த வீடை வாங்க வச்சுட்டாங்க. நாங்கள் வாங்கி எங்கே போனதுக்கப்புறம் சூப்பராக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரும் போயிட்டோம் ஒரு நம்பிக்கையில். ஏன்னா எல்லாருமே வாடகை வீட்டில் இருக்கிறோம், ஒத்திக்கி இருக்கிறோம். அப்படிங்கும்போது அந்த பிரச்சனையிலேருந்து இது பண்ணுறதுக்காக நம்ம அங்கே போனோம். ஆனால் போனால் ஒவ்வொரு பிரச்சனையாக ஆரம்பிச்சது. சாக்கடை வெளியேறலை. அதுக்கு எவ்வளவோ நாங்களும் டெய்லி நடையாக நடந்தோம். வார வாரம் வந்து எங்களோட சங்கத்துலேருந்து அவங்க தலைவர்கள் எல்லாமே, அவங்க கூட எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து இங்கே வந்து எத்தனையோ தடவை முறையிட்டோம். எந்த ஒரு பதிலும் இது வரைக்கும் இல்லை. குப்பை கிடங்கு பின்னாடி குப்பை கிடங்கை எரிச்சு விட்டதில் அந்த நச்சு புகையினால எத்தனையோ பேர் மூச்சு திணறல அன்றைக்கி பாதிக்கப்பட்டு ஆம்புலன்ஸ் வர வச்சு ஜிஹெச்சில் போயிட்டு அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு திருப்பி வந்தாங்க. இப்போ வரைக்கும் அவங்க சொன்னாங்க நாங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறோம் பண்ணி தரோம்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ குடிதண்ணி பிரச்சனை, எங்களுக்கு குடிதண்ணி பிரச்சனையும் இருக்குது. எல்லாருமே வந்து கேனில் தான் தண்ணி, வண்டி தண்ணி தான் வாங்கிட்டு இருக்கோம். காவேரி தண்ணி இது பண்ணி தரோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அதுக்கான எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலை. சரி அதான் ப பரவாயில்ல அப்படின்னா நானூறு வீடுக்கு வெறும் நாலு போர் தான் இருக்குது. இப்போ ரெண்டு போரில் தண்ணி வரல, சுத்தமாக தண்ணி வரலங்க. எந்த வீட்லையுமே தண்ணி இல்லை. குளிக்கிறதுக்கோ துவைக்கிறதுக்கோ எதுக்குமே தண்ணி இல்லை. ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்கள் எங்கே போகிறது? நாங்கள் அதுக்காக தான் இங்கே வந்து குடிசை மாற்று வாரிய திட்டத்தில் வந்து எல்லாரும் கூடி வந்து கே முறையிட்டிருக்கோம். அவங்க எங்களுக்கு ஒரு ப்ராப்பரான பதில் இது வரைக்கும் சொல்லலை. எங்களை விரட்டுறதுலே குறியாக இருக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு முடிவு தெரியாமல் நாங்கள் இன்னைக்கு இங்கேருந்து போக மாட்டோம்.